உன்னிலும் உயர்ந்தவர் உலகினில் உண்டு. வணக்கம் மக்களே. உதிக்கின்ற சூரியனை சாப்பிடக்கூடிய பழம் என்று நினைத்து அதனை தின்ன புறப்பட்டான் பாலகனாக இருந்த அனுமன். அதை கண்ட சூரியன், வானரச் சிறுவனான நீ என்னை நெருங்கினால் என்ன ஆவாய் தெரியுமா? சாம்பலாகி விடுவாய் என்று எச்சரித்தார் சூரியன். அதை பொருட்படுத்தாமல் அவரை நெருங்கினான் அனுமன். அங்கு வந்த இந்திரன் உடனே தனது வஜ்ராயுதத்தால் அனுமனை தாக்கினான். வலி தாங்க முடியாமல் நிலை தடுமாறி கீழே விழுந்தான் அனுமன். இதை கண்ட அனுமனின் தந்தை வாயுதேவருக்கு கோபம் வந்துவிட்டது. இந்திரனுடன் சண்டை புரிய ஆயத்தமானார் வாயுதேவர். இருவரையும் சமாதானப்படுத்திய சூரியன் வாயுதேவனின் கோபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக தனக்கு தெரிந்த சகல வித்தைகளையும் அனுமனுக்கு கற்றுத்தருவதற்கு முன்வந்தார். அனுமனே, நில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் என்னால் ஓரிடத்தில் அமர்ந்து உனக்கு கற்றுத்தர முடியாது. என் வேகத்திற்கு ஈடு கொடுத்து வந்தால் மட்டுமே நீ கற்பது சாத்தியம் என்றார் சூரியன். தன் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாது என்கிற ஆணவம் அவரது பேச்சில் தொனித்தது. அவரின் நிபந்தனையை ஏற்றுக்கொண்ட அனுமன் வேகமாக சூரியனுடனேயே சுழன்று எல்லா கலைகளையும் கற்றுக்கொண்டு விட்டார். சூரியனார் தமது தவறை உணர்ந்தார். அனுமனை மனமாற பாராட்டினார். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, உன்னிலும் உயர்ந்தவர் உலகினில் உண்டு என்கிற நமது முன்னோர் கூற்று இக்கதையால் அறியலாம். ஓகே மக்களே, நாளை புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.